valluvar வாக்கு. வையகத்தை வாழ வைக்கும் வாக்கு valluvar வாக்கு. தமிழ் நெஞ்சங்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த உலகத்துல எல்லாரும் விரும்புவது என்ன தெரியுமா? நீடித்த ஆயுள்தான். யாராவது சீக்கிரமா செத்து போயிடணும்னு விரும்புவாங்களா? யாரும் விரும்ப மாட்டார்கள். கண்ணு சரியா தெரியல, காதும் சரியா கேட்கல, கை கால்கள் சரியாக வேலை செய்யல. அப்படிப்பட்ட தளர்ந்த வயதுக்காரங்க கூட இன்னும் ரொம்ப நாள் இருக்கணும்னு ஆசைப்படுவது இயல்பு. மரணப்படுக்கையில் படுத்திருக்கிறவர்கள் கூட தன் பேத்தி கல்யாணத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆண்டவன் என்ன பண்றானோ அப்படின்னு சொல்லுவாங்க. பேத்தி இப்பதான் 3ஆம் வகுப்பு படிப்பாள். மூன்றாவது குறள்பாவில் நான் ஒரு செய்தி சொல்லியிருக்கிறேன். இறைவனின் திருவடியில் பக்தி செலுத்தினா நீண்ட ஆயுள் கிடைக்கும். குறளை பாருங்கள். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார், நிலமிசை நீடு வாழ்வார். மலர்மிசை ஏகினான் அப்படின்னா என்ன? மலரின் மீது அமர்ந்துள்ள அப்படின்னு அர்த்தம். மலர்னா நிறைய இருக்கே. கபிலர் வந்து குறிஞ்சிப்பாட்டு நூலில் 99 வகை மலர்களை சொல்லி இருக்கார். இத்தனை பூ இருக்கும் போது இறைவன் எந்த மலர்ல இருப்பாரு என்ற கேள்வி உங்களுக்கு வருது இல்லையா? இங்க மலர்ங்கிறது மனமாகிய மலர், நெஞ்சமாகிய மலர். மானடி சேர்ந்தார் என்பதுக்கு என்ன அர்த்தம்? மானடி இறைவனின் பெருமைக்குரிய திருவடிகள் சேர்ந்தார் அப்படின்னா அடைந்தவர்கள். இறைவனின் திருவடியை சேர்தல் அப்படின்னா இந்த காலத்துல செய்தித்தாள்களில் வருமே, இறைவனின் திருவடியில் சேர்ந்தார் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த அர்த்தம் இல்ல. மானடி சேர்ந்தார்னா இறைவனின் பாதங்களில் பக்தி கொண்டவர்கள்னு அர்த்தம். மானடினா மாட்சிமை பொருந்திய அடி. நிலமிசை நீடு வாழ்வார் அப்படின்னா இந்த நில உலகத்தில் நீடித்த ஆயுளுடன் வாழ்வார்கள். நீடித்து வாழ்வார்னா நீண்ட ஆயுள்னு ஒரு அர்த்தம். நீண்ட நாட்கள் புகழுடன் வாழ்வார்கள்னும் அர்த்தம். இன்னொன்று குறிப்பாக இந்த குறளில் நான் சொல்லியிருக்கேன், இறைவன் திருவடிகளில் பற்று இருந்தால் நீண்ட ஆயுளை பெற முடியும். இது உறுதி. மீண்டும் குறளை பாருங்கள். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார், நிலமிசை நீடு வாழ்வார். நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.